குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்.
இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளப்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறது.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை ஞாபகப்படுத்துறீங்க? டேய்,
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஏன் கல்லை ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம் என்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா இங்க. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம்னு இருக்குல்ல, அதை சொல்லாமல? அது என்ன அனா சின்னு நோவா சின்னு சின்னு
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்லவே மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்னு உனக்கு நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம்.
அண்ணா
நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணே நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருந்த.
எதுக்குடா?
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டு வந்தேன். என்ன செருப்பாலே அடில.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி.
எப்படா திட்டுன?
திட்டுன நேற்று ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன், வீணா டென்ஷனா உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பா அப்படின்ட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு. டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய், என்னடா உடம்பு காய்ச்சல்?
போ போ, ஒண்ணு சொல்லல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியப்பையா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றியப்படி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்க சத்தியம் பண்ணிட்ட. சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி பிடி.
My young brothers and old brothers, good evening.
ஐயா என்ன சொல்றாரு?
ராத்திரி சாப்பாடு இங்கதான் இருந்து சாப்பிட்டு போன்னு சொல்றாரு.
நம்முடைய கோவிந்தா பைனான்ஸ் சார்பில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்ட்டி நடத்துறது என்னுடைய வழக்கம். இந்த வில்லேஜில் நான் நடத்துற முதல் பார்ட்டி இது. பாடிகர்ஸ் ஓபன் பண்ணுங்க. இது கோவணத்தோட அடிக்கிற சரக்கு இல்லை, அதனால பாடிகர்ஸ் இவங்களெல்லாம் உள்ள கூட்டு போய் சூட்டு மாட்டி அனுப்புங்க. வெள்ளைக்காரன் இந்த பாட்டில வச்சுட்டு தான் இந்தியாவையே பிடிச்சான். இந்த சேம் பாட்டில வச்சுட்டு நான் இந்த வில்லேஜையே பிடிக்கிறேன். இல்லை காட்டு பசங்க, பாபா ஊத்தி கொடு.
பாட்டில வச்சு எப்படிங்க பிடிச்சான்?
ஹிஸ்டரி கேட்கிற நேரம் அது, காலையில் சொல்றேன். Let us enjoy.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
எடுத்துக்கடா நாயேங்கிறாரு.
இப்ப என்ன சொல்றாரு?
செருப்பு பிஞ்சிரும் குடா.
My dear all brothers.
இப்ப ஐயா என்ன சொல்றாரு?
ஏண்டா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன்டா அவர் ஹிந்தியில பேசுறதெல்லாம் என்கிட்ட அர்த்தம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஏண்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? என்ன நிம்மதியா குடிக்க விடுறா.
பார்ட்டி இப்ப தான் நல்ல ஃபார்முக்கு வந்திருக்கு. இத கரெக்டான நேரம்.
My dear friends, விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லாம நீங்களாம் கவலைப்பட்டு கண்ணீர் விடுறதை பார்த்து பார்த்து நான் டெய்லி ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். உடனே உலக வங்கிக்கு போன் பண்ணி ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் கேட்டேன். நாளைக்கு காலையில் வந்து வாங்கிட்டு போக சொல்லிட்டாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வச்சுட்டு இந்த வில்லேஜில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேக்டரி கட்டி தர போறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஸ்மால் ஃபேவர், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத உங்க இடது கை பெருவிரலை எடுத்து நான் நீட்டுற பேப்பர்ல ஒரு ஓரமா லேசா உருட்டு உருட்டி எடுக்கணும். That's all. அப்புறம் பவர் எனக்கு வந்துடும், பணம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்க போட்டிருக்கிற கோட்டு சூட்டு, நீங்க கையில பிடிச்சிருக்கிற பாட்டில் எல்லாமே உங்களுக்கு நிரந்தரம் ஆயிரும். அதனால அஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கிறவன் என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ வெறும் மையில உருட்டி எடுப்பா. பத்து ஏக்கரா பூமி வச்சிருக்கிற என் டார்லிங் கிட்ட விரல நீட்டினா அவ தன்னுடைய கண்மையால உருட்டி எடுப்பா. பதினஞ்சு ஏக்கரா பூமி வச்சிருக்கவ தன்னுடைய பெருவிரல நீட்டினா அவ தன்னுடைய உதட்டு சாயத்தால உருட்டி எடுப்பா.
என்கிட்ட இருபத்தஞ்சு ஏக்கரா இருக்குங்க.
அப்படியா? Very good. அப்ப நீ அவகிட்ட ஸ்ட்ரைட்டா பேசிக்க, அவளே டீல் பண்ணுவா. கரெக்டா டீல் பண்ணு. ஏய் ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ், விளைவா மேல அடிக்கிறான். பாடிகேஸ் கம் வித் பான் பேப்பர்ஸ். கோட்டு சூட்டெல்லாம் வாடகைக்கு வாங்கினது. போகும்போது ஒரு வீட்டை எல்லா பசங்களையும் கோவணத்தோட அனுப்பு.
அருணா கயிறு.
ஐயோ, அதான் கோவணத்துக்கு பேசு. ஸ்டூபிட்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க தண்ணியை நிறுத்தி விவசாயம் பண்ண விடாம செஞ்சு எல்லா நிலத்தையும் எழுதி வாங்கிடலாம்னு நினைச்சீங்க. ஆனா அவன் தண்ணியை கொடுத்து எல்லா நிலத்தையும் எழுதி வாங்கிட்டான்.
நிலத்தெல்லாம் அவன் வாங்கிட்டானா? அவனை நாம வாங்கிடுவோம்.
ஹலோ லண்டன், இளவரசர் சார்லஸ் கிட்ட கொடுப்பா. நீ கொடுப்பா, நான் அர்ஜென்ட்டா பேசணும். Hello Charles, good morning. நீங்க இந்த வேல்ஸ் பேலஸை விலைக்கு கொடுக்குறதா கேள்விப்பட்டேன். அதை ஏன் வேற நாட்டுக்காரனு கொடுக்குறீங்க? நோ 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 நோ, அதை நானே வாங்கிக்கிறேன். ஆமாம், மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு நான் லண்டனில் இருப்பேன். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா? நோ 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 நோ, நாஸ்தா துணை கூப்பிட்றாரு.
என்னவா? ஓஹோ.
சாரி, நானே ஸ்டெபிகிராஃப் வீட்டில் சாப்பிட்றதா ஒத்துக்கிட்டேன். வேணா லஞ்சுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, No time.
உட்காருங்க.
ஆமா, வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. ஆனால் எனக்கு முந்நூற்றி அறுபத்தாறு தொழில் இருக்கு. டெய்லி ஒரு தொழில் பார்த்தா கூட ஒரு தொழில் பேலன்ஸ் ஆயிருது. ஸ்ட்ரைட்டா நான் விஷயத்துக்கு வர்றேன். எவ்வளவு ரூபா கொடுத்து இந்த ஊரை நீங்க விலைக்கு வாங்குவீங்களா?
என்கிட்ட ஒரு கோடி தாங்க இருக்கு.
ஐயய்யே, ஒரு கோடியா? அதை வச்சுட்டு இந்த வில்லேஜை சுத்தி வேலியே அடிக்க முடியாதே.
பார்க்க ரொம்ப பாவமா இருக்குடியா.
அப்படியா?
ம்.
என் டார்லிங் ரொம்ப ஃபீல் பண்ணுது. நீங்க பணத்தை பாடி கார்ட்ஸ் கிட்ட கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிங்க. செல்வி மூவ்.
உங்க உதவியை நான் மறக்கவே மாட்டேங்க.
Take it easy. Brunei சுல்தானுக்கே நான் தௌசண்ட் க்ரோர்ஸ் கடனா கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம். டார்லிங்ஸ், தாத்தா ஒரு பிளையிங் கிஸ் கொடுங்க. சாப்பிடு. ஹலோ, அந்த டென் க்ரோரா? Don't worry, நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன். No problem.
ஏ பார்ட்னர், நேற்று அவ்வளோ பெரிய பார்ட்டி வச்சீங்களா?
ஆ,
என்ன கூப்பிடவே இல்லையே.
அது ஒன்லி லேண்ட்லார்ட்ஸ் பார்ட்டி மேன். உன்ன மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் no admission. Get out.
Get அவுட்டா? கெட் அவுட்னு எப்படியா சொல்லலாம்? உன்னை எங்கேயோ பார்த்து இருக்கிறேனே.
ஈயம் பித்தாள பேரிச்சம்பழ பாத்திரம் பாத்திரம் புத்தம் புது அலுமினிய பாத்திரம் பாத்திரம் ஸ்டீல் பாத்திரம் புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்.
ஆ ஏப்பா, இந்த மீனம் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
தெரியாது சார்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா. தெருவில் ஒருத்தரையும் காணோம். எவங்கிட்ட கேட்கறது? ஒருத்தர் நிக்கிறான். அண்ணே,
ஆ
ஆமா, ஆ ஆ ஆமா.
இது எத்தனைங்கண்ணா?
ஒண்ணுங்கண்ணா.
இதுங்கண்ணா?
ரெண்டுங்கண்ணா. கவலைப்படாதீங்க, இன்னும் சுயநனவாட தான் இருக்கிறேன். தலையில தான் கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு. உடனே ஆஸ்பத்திரி சென்றீங்கன்னா நான் பொழைச்சுக்குவேன்.
அதுதானே கூடாது. சீக்கிரம் விடுறடே.
எங்க காணோம், மறைஞ்சிட்டானா? உன்னை பாத்துக்கிறேன்டா.
ஹலோ இன்ஸ்பெக்டர், என்ன ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க? என்ன தப்பு பண்ணா? பேசினா ஜாஸ்தி?
இன்ஸ்பெக்டர், இவன் தான் பாத்திர வியாபாரி, இன்டர்நேஷனல் டுபாக்கோர்.
டேய், நான் போட்ட சால்ட்டை தின்றுருக்கேன், நன்றி இல்லாம பேசாத. இன்ஸ்பெக்டர், நான் பெரிய பிசினஸ் மேக்னெட். என்னை டச் பண்ணா ஐநா சபையில் அஞ்சாறு நாடுகள் கேள்வி கேட்கும். ஜாக்கிரதை.
இங்க நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆனா கஸ்டடின்னு ஒண்ணு இருக்கு. அங்க நாங்க மட்டும் தான் பேசுவோம்.
இங்கேயே போனி பண்றதுக்கு முன்னால வண்டியில ஏறு.
இல்ல இல்ல இல்லைங்கம்மா, இல்லைங்க.
அங்கே நில்லுங்கம்மா, சொன்ன கேளுங்க.
டே பாத்திரம், பொம்பளைகள்லாம் சேர்ந்து ஈயம் பூசிடுவாங்க. செருப்படி வாங்குறதுக்கு முன்னால செட்டில் பண்ணிரு.
<laughs> சிட் பண்டுக்கார எந்த காலத்துலடா செட்டில் பண்ணா பைத்தியக்காரா? சீட் பண்றதுக்கு பேர் தான்டா சிட் பண்டு.
ஓஹோ, அவ்வளவு ஈஸியா நீ ஏமாத்திலன்னு பாக்குறியா? சட்டத்திலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
ஏன்டா இப்படி இழிச்ச வயனாவே இருக்கீங்க? போலீஸு, கோர்ட்டு, ஜெயிலு எல்லாத்துலயும் பணம் தான்டா பேசும். போலீஸ்கார யோகியமா இருக்கான்னு வையே, கஸ்டடியில் வச்சு ரெண்டு தட்டு தட்டுவா. உடனே நெஞ்சு வலின்னு சொல்லி ஐசியூவில் அட்மிட் ஆயிருவேன். ஜட்ஜி யோகியமா இருக்கான்னு வையே, ஒன்லி ஆறு மாசம் தண்டனை. That's all.
அட, ஆறு மாசத்துக்குள்ள ஒன்னு விட்டுருவாங்களா?
இடியட், இந்தியன் பீனல் கோட் தெரியுமா உனக்கு? எழுநூறு ரூபாய் ஏமாத்தினாலும் ஏழாயிரம் கோடி ஏமாத்தினாலும் எல்லாமே அண்டர் சீட்டிங் தான் வரும். ஒன்லி ஆறு மாசம் தான் தண்டனை. நான் உள்ள போய் கஷ்டப்படுவேன்னு நினைச்சிட்டியா? உன்ன மாதிரி சட்டத்தை மதிக்கிறவன் தான்டா உள்ள போய் கல் உடைக்கணும், களி சாப்பிடணும். என்ன மாதிரி பிசினஸ் மேக்னெட்டுக்கெல்லாம் அது பிரான்ச் ஆபீஸ் மாதிரிடா.
எல்லாத்தையும் நீ ஏமாத்திடலாம். ஆனா ஜெயில இருந்து வெளியே வந்த உடனே காசு கொடுத்தாங்களே ஏழை ஜனங்க, அவங்க எல்லாம் கல்லாலேயே அடிப்பாங்க. பரவாயில்லையா?
ஜனோபகாரம் பொதுச்சேவைன்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம்டா. மற்ற விஷயங்கள் நான் ஜெயில இருந்து வந்துட்டு மீட்டிங் போட்டு பேசுவேன், கட்டாயமா வந்து கேளு.
ஆ விளங்கு.
பட் என்னுடைய அடுத்த லட்சியம் பாலிடிக்ஸ் தான். இன்ஸ்பெக்டர், ஏன் டைம் அனாவசியமா வேஸ்ட் பண்றீங்க? Start the jeep. A ஆர்மோ, open the door. Thank you.
உள்ள போய் பாலிடிக்ஸ் பண்ணி ஜெயில கெடுத்துறாரு. போ.
ஜாஸ்தி பேசியே சாவா இந்த மனுஷன்.
ஆமா, பெரிய தலைவர் போறாரு.